ஒளி இருக்குது அப்படின்னா அதோட எண்டு எது, ஓப்பன் எது? அப்போ அதோடைய ஓப்பனில் போய் உள்ளே போனோம்னா அதோட எண்டுக்கு போயிட்டா அதுக்கு அங்கே என்ன இருக்குது? வெளி. அப்போ இந்த ஒளி எங்கேருந்து வந்ததுன்னா வெளியிலேருந்து வந்தது. அந்த வெளினா என்ன? அதுதான் ஆகாயம், அதுதான் பரவெளி அப்படின்னு சொல்கிறது. ஆன்மாக்கள் ஆனந்தமாக குடி கொண்டு இருக்கிற இடம் அந்த இடம். அதனால் என்ன சொல்கிறாரு, அந்த இடத்தையும் தெரியாமல் இருக்கிறாங்க எல்லாம். அதை அறிவாய் பாரு, அறிவில் பார்த்தீங்கன்னா அது தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது என்ன சொல்கிறாரு, பாரப்பா உலகு தண்ணீர் பிறவி கோடி. உலகத்தில் பிறவி கோடி, படைப்புகளோ பலவிதமாய் கோடா கோடி. வீரப்பா அண்டத்தில் பிறவி கோடி. அண்டம் இது, அதுதான் அந்த வெளி சொல்கிறோம் இல்லையா, அந்த இடம். வீரப்பா அண்டத்தில் பிறவி கோடி, வெளியிலே ஆடுதப்பா உற்றுப்பாரு. அங்கே உத்து பார்த்தீங்கன்னா தான் அங்கே ஆடுறதெல்லாம் தெரியும். அங்கே தான் பிறவி கோடா கோடியாக அலைஞ்சிட்டு இருக்கு. உற்றுப்பாரு அண்டத்தில் பிண்டமாகும், குணவியல் ஆனார்க்கால் சத்தியமாமே. அது என்ன சொல்றாருன்னா, பாரப்பா உலக தனி பிறவி கோடி, உலகத்தில் பிறவி கோடா கோடி இருக்கு, படைப்புகளோ பலவிதமாக கோடா கோடி இருக்கு. வீரப்பா அண்டத்தில் பிறவி கோடி, வெளியிலே ஆடுதப்பான்றார். வெளியே என்னங்க, இப்போ நம்ம சொன்ன வெட்ட வெளியில ஆடுது அப்படி சொல்றாரு. ஆரப்பா அணுவெளி உள்ளே, அணுக்கு வெளியே இருக்கிற உள்ள. அணுனா எது? அணுன்னா நமக்குள்ள இருக்கிற அந்த செல்ஸ் சொல்றோம் இல்லையா, அது.
சின்ன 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 துகள்கள்,
அதுக்கு வெளியே இருப்பது பிண்டம். இதுதான் அதுக்கு வெளியே இருக்கு. நமக்குள்ளெல்லாம் என்ன இருக்கு? அணு இருக்கு.
அணுக்கள்,
அதுக்கு வெளியே பிண்டம் இருக்கு. அப்ப பிண்டம்னா எது அப்படின்னா நம்ம தான் பிண்டம், நம்ம உடல் பிண்டம்.
நம்ம உடல், உடம்பு.
அந்த அணுக்கு வெளியே ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, இந்த உள்ளே இருக்கு, அதுதான் வந்து அண்டம். இப்போ இந்த உலகத்தில் மேலே பார்க்கலாம், அது அண்டம், அந்த உலகம் பிண்டம்ன்றோம்ல, அது இல்லை. அண்டம் பிண்டம்ன்றது நமக்கு தான். இந்த உடல் வந்து பிண்டம், இதுக்குள்ளே ஒரு வெட்ட வெளி இருக்குது, அதுதான் அண்டம். நம்ம உடல் பிண்டம். இதுக்கு நடுவில் அணுக்கள் இருக்குது, அது ஆன்மாவாக இருக்குது. அந்த ஆன்மா பல கோடி இருக்குது. இது வந்து நல்ல குணம் நிறைந்தவர்களுக்கு இது தெரியுன்றார். அதனால் சத்தியமாக இருந்தால் இதெல்லாம் வந்து தெரிஞ்சிடும் அப்படி சொல்கிறார்.